Hello friends, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது மல்லி செடியில் நிறைய தளிர் வைக்கிறதுக்கு, நிறைய மொட்டுக்கள் வைக்க லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். கூடவே என்ன எருவெல்லாம் கொடுத்தா நல்லா வளரும்ன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மல்லி செடி ஏற்கனவே மண்ணுக்குள்ளே நம்ம வெங்காயம் தோலெல்லாம் அன்றைக்கி நான் போட்டு வீடியோ பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் எந்த எருவெல்லாம் கொடுத்து இந்த செடி நல்லா வளர்க்குறேன்னா உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதுக்கு தான் நான் தொடர்ந்து நம்ம வைக்கிற செடியெல்லாம் காமிச்சு நான் எருவெல்லாம் போடுறது. இப்போ நான் இதுக்கு காலையிலே கொடுத்துருப்பேன். சரி வீடியோ பண்ணிட்டா உங்களுக்கும் தெரியும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இந்த மல்லி செடி பாருங்கள், இதில் ஏற்கனவே நம்ம இலையெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு லீஃபெல்லாம் எடுத்துட்டேன். கொஞ்சமாக கிளையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். பிரான்ச்சஸ் கொஞ்சம் கட் பண்ணிட்டிங்கன்னா நல்லா தளிர் போடும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஏற்கனவே எரு வந்து இதில் வந்து வெங்காயம் தோலெல்லாம் நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி போட்டுட்டு சாயிலெலாம் கவர் பண்ணிட்டேன், டீ தூள் போட்டுட்டு. இப்போ தொடர்ந்து நம்ம இந்த பிளான்ட்டுக்கு என்னென்ன எரு போடலையோ அதெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டே வந்தால் மல்லி செடியில் நல்லா தளிர் வைக்கும், மொட்டுக்கள் வைக்கும். மொட்டு வர்றதுக்கு என்ன எரு கொடுக்கறதுன்னா, இப்போ தளிர் வச்சா தானே மொட்டு வரும். அதனால் நம்ம கட் பண்ணிவிட்டு கிளையெல்லாம் அதுக்கப்புறம் இந்த எருவெல்லாம் சேர்த்துக்கிட்டே வரணும். ஒரே டைமுக்கு நீங்கள் பாருங்கள், ஒரே டைமுக்கு எருவெல்லாம் போட்டுடலாம். இருந்தாலும் நம்ம வீட்டில் வந்து அப்பப்போ எரு கிடைக்கிறதெல்லாம் நம்ம போடுவோம். இப்போ ஏற்கனவே நம்ம இதில் வந்து ஏற்கனவே ஆனியன் பீல்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன். கூடவே வந்து பொட்டேட்டோ பீல்ஸ் கூட நீங்கள் ஒரே டைம் கொடுத்துடலாம். இப்போ ஒரு மல்லி செடி சரியில்லைன்னா நம்ம ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு லீஃபெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரே எருவு கொடுக்கறதுன்னா இப்போது வெங்காயம் தோல், வாழைப்பழம் தோல், உருளைக்கிழங்கு தோல், இது போல் மொத்தமாக அட்டி தூள் இது போல் ஃபுல்லாக வச்சுட்டு சப்போஸ் உங்களுக்கு வெஜிடபிள் வேஸ்ட் ஏதாவது போட்டுக்கலாம் கூடவே, அதாவது கத்திரிக்காய் வேஸ்ட்டு அப்படி சொல்கிறேன் நான். இப்போ பாருங்கள், நான் வந்து அப்பப்போ தான் சேர்க்குறேன். இதில் உருளைக்கிழங்கு தோல், உருளைக்கிழங்கு தோல்னா எப்படின்னா சீவிட்டு நம்ம மேல் சீவல் மட்டுமே சீவிருக்கேன், உருளைக்கிழங்கோடு இல்லாமல். அது போல் அப்பப்போ நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் பள்ளம் தோண்டி சாயலுக்குள்ளே வைக்கணும். பாருங்கள், இது போல் கொஞ்சமாக வந்து சாயலுக்குள்ளே போட்டுட்டு சாயில் கவர் பண்ணிடணும். இது போல் கவர் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப, அதாவது உருளைக்கிழங்கு தோல் வச்சிங்கன்னா நிறைய பூக்கள் பூக்கும். பாருங்கள், இது வந்து ஏற்கனவே நான் பிளான்ட்டுக்கு வந்து ஜாஸ்மின் பிளான்ட்டுக்கு எப்போவுமே மோர் அப்பப்போ சேர்த்துக்கிட்டே வரணும். சாயிலுக்குள்ளே மோர் எதுக்கு சேர்க்குறோன்னா நிறைய பூ பூக்கிறதுக்கு தான். இப்போ இதில் வந்து நான் மோர் சேர்த்துருக்கேன். அதாவது என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா மோர், ரைஸ் வாட்டரு, தக்காளி ஜூஸு. பாருங்கள், தக்காளி வந்து நல்ல தக்காளி போடல, கெட்டு போன தக்காளி அப்படியெல்லாம் வரும் நம்ம தக்காளி வாங்கும்போது. அந்த மாதிரி தக்காளி தான் இதுக்குள்ளே நான் சேர்த்துருக்கேன். இவ்வளோ பெருசாலாம் சேர்க்கல, சின்ன தக்காளியாக போட்டிருக்கேன். நல்லா பிசைஞ்சிட்டு, அதாவது நீங்கள் கெட்டு போன தக்காளியெல்லாம் இருக்கும், அது வந்து தண்ணியில் அதை கிளாஸில் போட்டு கொஞ்சம் மிக்சி கப்பில் அரைச்சிடலாம். நீங்கள் சப்போஸ் போடுற மாதிரின்னா, இல்லைன்னா கையால் கூட கசக்கி விட்டுலாம்.
அது போல் பண்ணிவிட்டு ரைஸ் வாட்டர் ஊற்றிட்டு கொஞ்சமாக மோர் ஊற்றிட்டேன். இந்த மாதிரி சேர்த்து கொடுக்கும்போது பிளான்ட்டுக்கு நல்லா லிக்விட் ஃபெர்டிலைசரு பூக்கள் பூக்கும். இப்போ ஏற்கனவே நம்ம இந்த எருவெல்லாம் கொடுத்துருக்குறோம் சாயில்குள்ளே பாருங்கள். இப்போ ரொம்ப கொஞ்சம் லிமிட்டான பாட்டு தான் இது. ரொம்ப ஊற்றக்கூடாது. ஒரு கிளாஸு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நம்ம கொடுக்கணும் ஒரு பிளான்ட்டுக்கு. மல்லி செடியில் எப்போவுமே நிறைய தளிர் வரணும்னா நல்லா கட் பண்ணிடணும் தளிர்லாம். அதாவது மேலே பிரான்ச்சஸ்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ண இடத்துல மஞ்சள் வச்சுடுங்க, எப்போவுமே நல்லது. இல்லைன்னா ஆலோவேரா கூட நீங்கள் தடவி வைக்கலாம். அதாவது கட் பண்ண இடத்துல சொல்கிறேன். இப்போ இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் அடிக்கடி கொடுக்கக்கூடாது. மந்த்லி ஒன்ஸு, அதாவது தக்காளி ஜூஸ் நம்ம சேர்க்கும்போது ஒரு வாட்டி தான் கொடுக்கணும். மாற்றி தான் நம்ம எரு கொடுக்கணும். மோரெல்லாம் நீங்கள் வந்து ஒன் வீக் ஒன்ஸ் கூட நீங்கள் மோர் ஊற்றிக்கிட்டு வரலாம். தக்காளி எல்லாம் மந்த்லி ஒன்ஸ் தான் சேர்க்கணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.